ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சிராத்த நிமந்திரணத்திற்கு சுவாமிகளை அழைக்கும் முறை. அடியேன் திருத்தகப்பனாரின் சிராத்தம் ஏகாதேசி தினம் வருகிறது. தேவரீர் நிமந்திரணம் எழுந்தருளி ஸ்ரீபாத தீர்த்தம் சாதிக்க வேணும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கே உரியதான சில அனுஷ்டான சொற்கள். பிரபத்தி சரணாகதி, பரசமர்ப்பணம் பரநியாசம், மோட்சத்தை விரும்பி ஆச்சாரியன் மூலமாக பகவானை சரணமடைதல், சமாஸ்ரயணம் பஞ்சசம்ஸ்காரம், ஆச்சாரியனை அணுகி சங்க சக்கராங்கணம் சங்கு சக்கரங்களை காய்ச்சி புஜங்களில் முத்திரையிடுதல், திருமண் காப்பு, தாஸ்யநாமா பெயர் வைத்தல், மந்திரோபதேசம், திருவஷ்டாட்சரம், துவயம், சரமஸ்லோகம், ஸ்ரீமத் ராமாயணம் முதலியவைகளை உபதேசித்தல், யாகம், திருவாராதன உபதேசம் என்ற 5 சடங்குகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.